Hi friends, welcome back to new video. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5 மாத குட்டியை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உங்க நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எதனால் இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா, என்கிட்ட அதிகமான பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் பண்ணியும் சரி மெசேஜ் பண்ணியும் சரி இந்த விஷயத்தை பற்றி தான் கேட்குறாங்க. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து குட்டி வளர்க்கணும், கடா வளர்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அடிப்படை விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியல. ஸோ என்னென்ன ஃபுட்லாம் கொடுக்கணும், அதை வந்து கரெக்டாக எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இனிமேல் வரக்கூடிய வீடியோஸில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டி, ஸோ இப்போ பார்த்துக்கோங்கண்ணே, இதான் வந்து இந்த குட்டி. ஸோ இது வந்து உங்களுக்கு கேமராவில் பார்க்க பெரிய குட்டி மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து 5 மாத குட்டி தான். நான் வந்து கொஞ்சம் பால் குடிக்கிற குட்டிலேருந்து தான் வாங்கினேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடியை வெட்டி விட்டுருக்கேன். இது வந்து நான் கத்திரி வச்சு தான் வெட்டினேன், மிஷின் இல்லை என்கிட்ட. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இருங்க வரேன், நான் வந்து ஜூமை குறைச்சி காமிக்கிறேன். ஸோ அதான் அந்த குட்டியோட ஃபுல் இது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதான் அந்த குட்டியோட முழு ஸ்டேஜ். கரெக்டாக எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு வந்து பார்த்துக்கோங்க. கொம்பு வந்து இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து இருக்குது. ஸோ இந்த குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டா கரெக்டாக இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆமாம் 1 இயர் குட்டி. ஸோ வந்து ஒரு 2 பல்லு போட்டிருக்கு. இது வந்து ஒரு வருஷ குட்டி. இந்த குட்டியை வந்து நான் வந்து இந்த மாதிரி வளர்த்து மாற்றி காமிக்கிறேன், புரியுதா? அது வரைக்கும் நான் இந்த குட்டிக்கு என்னென்ன ஃபுட்லாம் கொடுக்குறேன், இந்த குட்டியை நான் கரெக்டாக எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிற கம்ப்ளீட் வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. அது இல்லாமல் உங்களுக்கு அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு அப்டேட் வேணும் அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ யாரெல்லாம் வந்து பிகினர்ஸாக இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து எதை பற்றியும் சொல்ல போகிறது இல்லை, இது வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து தெரிவிக்கிறதுனால இந்த வீடியோ வந்து எடுத்தேன். ஸோ யாரும் வந்து கோச்சிக்க வேண்டாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.